சனி பகவான் 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் போது வீடு கட்டுறதுக்கான யோகங்கள் எல்லாம் வருகிறது. முக்கியமாக யாரெல்லாம் பில்டரோ அவர்களுக்கெல்லாம் யோகங்கள் வருகிறது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் பணத்தை தங்கு தடையின்றி தரார். அதான் நடக்கின்ற பெரிய விஷயம். 2 குடையவன் 4ஆம் இடத்திலே வக்கரம் பெற்று வக்கர நிவர்த்தி அடைகிறான். அதே சனி 3 குடையவராகவும் இருக்கிறார், உடன் பிறந்தவர்களாகவும் இருக்கிறார். அதே சனி 3ஆம் இடமாகப்பட்ட முயற்சிக்குரியவராகவும் இருக்கிறார். அவர் 4ஆம் இடத்துல இருக்கும்போது முயற்சி நிறையா நிறைய முயற்சியில் நீங்கள் பெரிய ஆளாக வரீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுகிறது. நண்பர்களே, இறைவன் நம்மளை ஒரு பிளஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும்னு சொன்னால், இந்த விருப்பம் இன்றைக்கி நிறைவேறிச்சு, நாளைக்கு விருப்பம் நிறைவேறலைன்னா நீங்கள் மறுபடியும் ஏழ்மை வந்துடும். உங்கள் முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையட்டும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் வெற்றி அடைகிறது எனும்போது உங்களுக்கு புதிய ஒரு ஸ்டார்ட் அப், ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப் நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் கடை வைக்கலாம், ஒரு ஃப்ளவர் பொக்கே வைக்கலாம், ஏதாவது நீங்கள் நினைச்சிங்கன்னா அதெல்லாம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவான் 4ஆம் இடத்துலேருந்து 4, 5, 6 பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை பார்க்கிறார். அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக 10 பார்க்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுதான் ரொம்ப சிறப்புன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா 10ஆம் இடம் என்பது என்ன? உலக புகழ் பெறுகின்ற இடம், பிராண்ட் ஆகிறார் சனி பகவான்.